அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن ربك لبالمرصاد. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை எவ்வாறெல்லாம் கண்காணிக்கின்றான் என்பதை இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். மனிதனுடைய ஒவ்வொரு சொல் செயல்களையும் அல்லாஹ் கண்காணிக்கக்கூடியவனாக, அதற்கு தோதுவாக அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் அமைகின்றது என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: இன்ன ரப்பக லபில் மிர்சாத். நபியே, நிச்சயமாக உம் இரட்சகன் உங்களுடைய ரப்பு மக்களின் செயல்களை கண்காணித்து கொண்டே இருக்கின்றான் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹுவின் அருட்கொடைகளில் பல அருட்கொடைகள் இருக்கின்றன. அவைகளில் நாவும் ஒரு பெரும் அருட்கொடை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் பல நலவான விஷயங்களை எடுத்து கூற ஒரு அருட்கொடையாக இந்த நாவு அமைகின்றது. அதே நாவை பாதுகாப்பதனால் பல நன்மைகளும், அதே சமயத்தில் அந்த நாவை பாதுகாக்க தவறினால் பல கெடுதிகளையும் பல குழப்பங்களையும் சந்திக்க நேரிடும் என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அது அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு உண்மை நிலைகளாக இருக்கின்றன. இது பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி என்ன குறிப்பிடுகின்றது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, உக்பத் பின் ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. உக்பத் பின் ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வெற்றிக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். வெற்றிக்கான வழி என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு பதில் சொன்னாங்க: அம்சிக் அலைக்க லிசானக, நீ உனது நாவை கட்டுப்படுத்தி கொள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ எல்லா விஷயத்திலும் நாவை என்ன செய்யணும்? பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒரு தீய விஷயத்தை பேசுவதை விட்டும் நம்முடைய நாவை நாம் என்ன செய்யணும்? பாதுகாத்து கொள்ளணும். அந்த வகையில அம்சிக் அலைக்க லிசானக, நீ உனது நாவை கட்டுப்படுத்தி கொள். அதே போன்று வல் யஸ்அக பைத்துக்க, உனது இல்லமே உனக்கு விசாலமானதாக இருக்கட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, அதாவது ஒரு நல்ல பேச்சுக்கள் தான் என்ன செய்யும், வீட்டை எல்லா விதத்திலும் பரக்கத்துக்குரியதாக விசாலமானதாக ஆக்கும் அப்படிங்கிறத சொல்லி, வபுக்கி அலா ஹதீஅதிக, நீ செய்துவிட்ட பாவத்திற்காக அழு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள் என்பதாக உக்பத் பின் ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. இதே ஒரு செய்தியை இவ்வாறு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, நல்ல பேச்சு செல்வத்தை செழிப்பாக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல பேச்சு செல்வத்தை செழிப்பாக்கும், இரணத்தை விருத்தியாக்கும், ஆயுளை நீடிக்க செய்யும், குடும்பத்தார்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை நிலைநாட்ட செய்யும் என்பதாக ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டு, இந்த நல்ல செயல்கள், அதாவது நல்ல பேச்சு செல்வத்தை ஏற்படுத்துவது, அதே போன்று நம்முடைய ரிசுக்கு விஸ்தீர்ணத்தை அதிகப்படுத்துறது, ஆயுளை நீடிக்க செய்யக்கூடியதாக, குடும்பத்திற்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இறுதியில இந்த நல்ல செயல்கள், நல்ல பேச்சுக்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் என்பதாக ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறக்கூடிய ஒரு விஷயத்தை நாம பார்க்கிறோம். ஆக மொத்தத்துல நாம் பேசும் வார்த்தைகள் வாழ்வில் பெரும் தாக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தும் என்பதனால் நாம் பேசினால் நல்லதையே பேச வேண்டும், முடிவெடுக்க வேண்டும் என்பதை மேற்காணக்கூடிய அந்த பொன்மொழிகளும் இறைமறை வசனமும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. பேச்சில் தடுமாற்றம் ஏற்பட்டால் பேரிழப்பும் பெரும் பாதிப்பும் வாழ்வில் ஏற்பட்டுவிடும் என்பதற்கு கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு ஒரு சிறந்த உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாகவே இந்த வரலாற்று குறிப்பை நமக்கு உபதேசிக்கின்றான். ஒருமுறை இறை தூதர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிள்ளைகள் தமது தந்தையிடத்துல வந்து சொல்றாங்க, தந்தையே, நாங்க என்ன செய்யறோம், சுற்றுலா போக தயாராக இருக்கிறோம், சுற்றுலா போறோம், அதனால எங்களுடன் எங்களுடைய சகோதரர் யூசுஃபை நீங்க என்ன செய்யுங்க, அனுப்பி வைங்க, நாங்கள் அழைத்து செல்கின்றோம், அவரை நாங்கள் என்ன செய்யறோம், நன்றாக கவனித்துக் கொள்கிறோம் என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைங்க என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, யூசுஃபை அழைத்து செல்வது எனக்கு துக்கத்தை ஏற்படுத்திவிடும், மேலும் நீங்கள் விளையாடி கொண்டு அவரை மறந்து பாராமுகமாய் இருக்கும் சமயத்துல ஓநாய் அவரை அடித்து தின்றுவிடும் என்று நான் பயப்படுகிறேன் என்பதாக நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனுடைய 12வது அத்தியாயத்தின் 13வது வசனத்தில் அல்லாஹு தாலா அவங்க எவ்வாறு நடந்து கொண்டாங்க அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதற்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து செல்ல என்ன செஞ்சாங்க, தங்களுடைய பிள்ளைகளுக்கு அனுமதி கொடுத்தாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சென்ற அந்த சகோதரர்கள் கிணற்றில் தூக்கி வீசிவிட்டு தம்முடைய தந்தை இடத்துல வந்து இவ்வாறு சொல்றாங்க, ஓநாய் தின்று விட்டது, இதோ இந்த சட்டையில பாருங்க ரத்தத்தை என்பதாக அடையாளத்தை காண்பித்து என்ன செஞ்சாங்க, பொய் கூறக்கூடியவர்களாக இருந்தாங்க. இந்த வரலாறு அனைத்தையுமே அல்லாஹு தாலா அல் குர்ஆனுடைய 12வது அத்தியாயத்தின் அல்லாஹு தாலா விவரித்து காண்பிக்கின்றான். ஓநாய் தின்றுவிடுமோ என்று பயப்படுகிறேன் என்ற இந்த வார்த்தையை ஒரு இறை தூதர் பயன்படுத்துவது அல்லாஹுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் இவ்வாறு கூறியிருக்க வேண்டும் அப்படிங்கிறது அல்லாஹனுடைய விருப்பம். யூசுஃபை அழைத்து செல்லுங்கள், அல்லாஹ் பாதுகாத்து கொள்வான், அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் என்றுதான் என்ன செஞ்சிருக்கணும், அவங்க கூறியிருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹனுடைய விருப்பமாக இருந்துச்சு. ஆனா அதற்கு மாற்றமாக அவங்களுடைய வார்த்தையினுடைய தடுமாற்றம், ஓநாய் தின்று விடுமோ அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்கள்ட்ட சொன்னதுனால அதையே ஒரு காரணமாக வைத்து அவங்க என்ன செஞ்சாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கிணத்துல தூக்கி எறிஞ்சு என்ன செஞ்சாங்க, ஓநாய் தின்று விட்டது என்பதாக பொய் சொல்வதற்கு நம்முடைய வார்த்தைகள், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தைகள் ஒரு காரணமாக அமைந்து விட்டது. ஆனால் அவர்களின் வார்த்தைகளின் தடுமாற்றத்தால் ஏற்பட்ட பாதிப்பு அன்பு மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல வருடம் பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது என்பதை இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. ஆகவே நாம் எதை பேசினாலும் சிந்தித்து பேச வேண்டும். ஏனென்றால் சில நேரம் நமது பேச்சு நமது கவலைக்கு காரணமாக ஆகிவிடுகின்றது. ஆகவே எந்த காரியமானாலும் அது குறித்து அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுவது அதுதான் சால சிறந்தது என்பதை மேற்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நாம நம்முடைய நாவின் மூலமாக சில தவறுதலான தடுமாற்றத்தின் மூலமாக சொல்லக்கூடிய வார்த்தையின் மூலமாக நாம சில பாதிப்புகளை நாம் என்ன செய்யக்கூடாது, ஏற்படுத்திக்கிடக்கூடாது. அதனால நல்ல பேச்சுக்களை நல்ல விதமாக பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தவறு நடக்குதுன்னா, ஒரு தீங்கு நமக்கு ஏற்படுகின்றது என்றால் அது நம்மின் மூலமாகத்தான் ஏற்படுது அப்படிங்கிறத இறைமறை வசனம் பலதரப்பட்ட விஷயத்துல நமக்கு குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் ஒருபோதும் யாருக்கும் எந்த தீங்கையும் அளிக்க மாட்டான், யாருக்கும் எந்த அநீதியும் செய்ய மாட்டான் அப்படிங்கிறது நாம் அறிந்த ஒரு உண்மை. நாமாகவே சில நாவின் மூலமாக பேசக்கூடிய அந்த பேச்சின் மூலமாக, தடுமாற்றத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பேர் இழப்பும் பெரும் பாதிப்பும் தான் நம்ம என்ன செய்கின்றது, பல கவலைக்கு ஆளாக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அத்தகைய நாவை பேணி நல்ல பேச்சுக்களை பேசக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக, தவறான தீமையான பேச்சுக்களை விட்டும் பிற மனிதர்களை பற்றி தவறாக பேசக்கூடிய அந்த நாவை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா விதத்திலும் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னது போன்று நல்ல பேச்சு செல்வத்தை செழிப்பாக்கும், இரணத்தை விஸ்தீர்ணமாக்கும், ஆயுளை நீடிக்கும், குடும்பத்தார்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்தும் என்ற அந்த சொல்லுக்கு இணங்க அல்லாஹ் நம்மை ஆக்கி சுவனத்திற்கும் அந்த நிலைமைகளை அல்லாஹு தாலா உரித்தானதாக ஆக்கி சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.